எம்டிவியின் இன்றைய ராசி பலன்கள். இன்று வெள்ளிக்கிழமை ஜனவரி 23ஆம் தேதி 2026, தமிழ் மாதம் தை 9, விசுவாசு வெள்ளி, சூரிய உதயம் காலை 6:35. இன்று அறிவு, இசை, கலை தெய்வமான சரஸ்வதி தேவியின் பிறந்த நாள். வசந்த காலத்தின் துவக்கம் இன்று. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. ராகு காலம் 10:30 மணி முதல் 12 மணி வரை. யமகண்டம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. மேஷம். மேஷம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையாது. நாளை உங்களிடம் எதையோ இழந்தது போன்று காணப்படும். பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. பணியிடத்தில் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையுடன் அமைதியாக விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு சாதகமாக அமையாது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளதால் பணத்தை கவனமாக கையாள வேண்டும். உங்களின் ஆரோக்கியத்தில் பதட்ட நிலை காரணமாக கால்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாளாக இருக்கும். இன்று பணியை கவனமாக மேற்கொள்ள வேண்டியது சூழல் ஏற்படுகிறது. மேலதிகாரியிடம் ஆதரவு மற்றும் பாராட்டை பெறுவீர்கள். இதன் மூலம் பணியை எளிதாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் பணவரவு ஆனது சிறப்பாக இருக்கும். இதன் மூலம் உங்களின் சேமிப்பு திறன் அதிகரிக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதனால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். மிதுனம். மிதுன ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களின் கடின உழைப்பிற்கான பலன் கிடைக்கும். இதன் மூலம் முன்னேற்றம் காணப்படும். பணியிடத்தில் சிறப்பாக பணியை செய்து முடிப்பீர்கள். பணியிடத்தில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு ஆனது அதிகமாக இருக்கும். இதன் மூலம் பணத்தை அதிகமாக சேமிப்பீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் மிகுந்த தேக ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். கடகம். கடகராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் அமைதியாக நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு மன அமைதி கிடைக்கும். பணியிடத்தில் பணியை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் ஏற்படாதவாறு செயலாற்ற வேண்டும். துணையுடன் நட்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிக செலவுகள் வந்து சேரும். தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் சளி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் குளிர்ச்சியான உணவுகள் சாப்பிடுவதை தவிர்ப்பதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். சிம்மம்.
சிம்ம ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்கும். இதனால் மகிழ்ச்சியாக இருப்பது போல் உணர்வீர்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. பணியிடத்தில் பணிகளானது அதிகமாக காணப்படும். பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையுடன் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்ப்பதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு அதிகரிக்கும் பொறுப்புகள் காரணமாக அதிக செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய நாள் உங்கள் ஆரோக்கியத்தில் முதுகுவலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனை தவிர்க்க யோகா மற்றும் உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். கன்னி கன்னி ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். இதன் மூலம் உங்களுக்கு தன்னம்பிக்கை நிலை அதிகரிக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் உங்கள் திறமையை நிரூபிக்க உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். பணியிடத்தில் உற்சாகமான நிகழ்ச்சிகள் நடைபெறும். துணையுடன் நட்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு அதிகமாக காணப்படும். இதன் மூலம் உங்களின் வங்கி இருப்பு அதிகரிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். துலாம். துலாம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீர்கள். இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். பணியிடத்தில் நீங்கள் வெற்றி காண்பீர்கள். உங்களின் தனித்திறமையை வெளிப்படுத்தி அதற்குரிய அங்கீகாரம் பெறுவீர்கள். துணையிடம் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் நீங்கள் உங்களின் தேவையை சிறிய கடன் தொகை மூலம் சரி செய்து கொள்வீர்கள். இதன் மூலம் உங்களின் சேமிப்பு திறன் அதிகரிக்கும். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் ஏற்படாது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிதமான பலன்கள் கிடைக்கும் நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் நல்ல பலனை காண யதார்த்தமான அணுகுமுறையை மேற்கொள்ள வேண்டும். பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. ஆகையால் பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையுடன் அன்பாக நடந்து கொள்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் பணவரவு ஆனது உங்களுக்கு போதுமானதாக இருக்காது. உங்களின் தேவைகளை சமாளிக்க சிறிய அளவிலான கடன் வாங்க நேரிடும். இதனால் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்களின் ஆரோக்கியத்தில் கால்வலி பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உடற்பயிற்சி செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். தனுசு. தனுசு ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் உணர்ச்சி வசப்படுவதை தவிர்ப்பது நல்லது. முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியிடத்தில் உங்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடும். ஆகையால் பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையுடன் பொறுமையாகவும் விட்டுக் கொடுத்தும் செல்வதன் மூலம் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பராமரிக்க முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு ஆனது உங்களுக்கு சாதகமாக அமையாது. இதனால் உங்களுக்கு கவலைகள் வந்து சேரும். உங்களின் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. உங்கள் தாயின் ஆரோக்கியத்திற்கு செலவு செய்ய நேரிடும். மகரம்.
மகரம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமையும். இதன் மூலம் உங்கள் பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். பணியிடத்தில் பணியை குறித்த நேரத்திற்குள் செய்து முடிப்பீர்கள். இதன் மூலம் மேலதிகாரியின் பாராட்டை பெறுவீர்கள். துணையுடன் நட்பாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் பணவரவு ஆனது போதுமானதாக இருக்காது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். கும்பம். கும்பம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சீரான நாளாக இருக்கும். மகிழ்ச்சியையும் திருப்தியையும் காணப்படும் நாளாக இன்று அமைகிறது. இதன் மூலம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து சேரும். பணியிடத்தில் உங்கள் திறமையை வெளிப்படுத்துவீர்கள். உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். துணையுடன் அன்பாக நடந்து கொள்வீர்கள். இதன் மூலம் இருவருக்கும் இடையில் ஒற்றுமை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு பணவரவு ஆனது சிறப்பாக இருக்கும். பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தில் எவ்வித பிரச்சனையும் இருக்காது. இதன் மூலம் மகிழ்ச்சியாகவும் தேக ஆரோக்கியத்துடனும் காணப்படுவீர்கள். மீனம். மீனம் ராசிக்காரர்களே, இன்றைய நாள் நீங்கள் சுமூகமாக நடந்து கொள்ள அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கையுடன் நடந்து கொள்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். பணியிடத்தில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. பணியை கவனமாகவும் திட்டமிட்டும் செய்வதன் மூலம் நல்ல பலன் கிடைக்கும். துணையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. இதனால் இருவருக்கும் இடையில் நல்லுறவை பாதிக்கப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு பணம் குறைவாக காணப்படும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். நீங்கள் உணர்ச்சி வசப்பட வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் மனதை அமைதியாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது.